Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை உங்களுக்கு உங்களுடைய ஹேருக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராது. லாங் லாஸ்டிங் சொல்ல நல்லாவே உங்களுக்கு முடி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடி முழுசுமே நல்லா கருப்பாக மாறிடும். அந்தளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஹேர் டை தாங்க இது. பொதுவாக வந்து ஹேர் டை செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து இரும்பு பாத்திரத்தில் நீங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து முழு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வேறு பாத்திரம் எடுக்கும்போது அந்த கருப்பு கலராக மாறுறது வந்து ரொம்ப வந்து லேட் ஆகும். கம்மியாக அந்த கருப்பு கலரே கம்மியாக இருக்கும். அதனால தான் நம்ம இரும்பு கடாய் எடுக்க சொல்கிறோங்க. வாங்க இந்த ஹேர் டை வந்து எப்படி செய்யலாம்னு வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருள் பார்த்தீங்கன்னா மாதுளையோட அந்த தோல் மட்டும் எடுத்து வச்சுருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதுளையோட தோல் தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம வச்சுப்போம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் லைட்டாக சூடான பின்னாடி அதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். டீ பவுடர் வந்து மசாலா டீ இல்லாமல் சாதா டீ பவுடர் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும். இதுலேயே வந்து நம்ம எடுத்து வச்சு அந்த மாதுளையோட தோலெல்லாம் வந்து போட்டுலாம். நீங்கள் அப்படியே வந்து சும்மா பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல போட்டுலாம். நமக்கு வந்து அதோட ஜூஸ் மட்டும்தாங்க எடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் அப்படியே போடுறதுனாலும் போடலாம். இதை நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஹை ஹீட்டில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. பொதுவாக வந்து உங்களுக்கு மாதுளையும் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். நமக்கு தேவையான ஊட்டச்சத்தும் வந்து மாதுளையிலையும் இருக்குங்க. ஸோ நீங்கள் மாதுளை எடுக்கிறனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, முடி வந்து கொட்டவும் கொட்டாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வடிகட்டிக்கலாங்க. ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஒயிட் காட்டன் துணி எடுத்து நீங்கள் வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து நமக்கு டிகாஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம 2 பொருள் மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான், உங்களுக்கு வந்து ஹேர் டை வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த டிகாஷன் வந்து நல்லா எடுத்து ஒரு வேளை இப்போ நான் எடுத்துருக்க வந்து ஒரு மீடியம் ஹேருக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுடைய ஹேர் கொஞ்சம் லாங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வாட்டர் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு நீங்கள் அந்த ஜூஸை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 1 ஸ்பூன் மட்டும் காஃபி பவுட்ரு எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுட்ரு எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக 2 பொருள் தான் நம்ம எடுத்திருக்கோம். எக்ஸ்ட்ரா காஃபி பவுடர் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் ஒரு 4 சொட்டு மட்டும் தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நல்லா அந்த பேஸ்ட் பதத்துக்கு நமக்கு வந்து ஹேர் டை வந்து கிடைக்கும். அதனால தான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சு அந்த மாதுளையோட ஜூஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் இதை எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்குங்க.
இந்த மெஷர்மெண்ட் பவுடருக்கு வந்து இவ்வளவு டிகேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே எடுத்து நம்ம ஹீட் பண்ண போகிறோம். சும்மா வந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அப்படியே எடுத்து நல்லா வந்து சூடுபடுத்திக்கலாம். ஏன் அப்படின்னா எப்போவுமே எந்த ஒரு ஹேர் டையும் நம்ம தலைக்கு அப்ளை பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஹெட்டேக் வரும்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி வந்து அப்படியே சளி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வராமல் இருக்கணும்னா லைட்டாக நம்ம ஹீட் பண்ணிவிட்டு எப்பயுமே யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் வரவே வராது, முடிக்கு எந்த பாதிப்பும் வராதுங்க. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். கருப்பாக பாருங்கள், இப்போவே வந்து அந்த கலர் பாருங்கள் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த டிகேஷன் வந்து எடுத்துகிட்டு இருக்கணும்னு ஒரு ஒன்று இருக்குது, அது இல்லாமல் வந்து நம்ம காஃபி பவுட்ரு சேர்த்தனால தான். இப்போ இதை நல்லா ஆறின பின்னாடி மூடி போட்டு வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 7 மணி நேரமாவது நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கோங்க. இதை விட நீங்கள் ஓவர் நைட்டு வச்சுட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு நல்ல பிளாக் கலரில் கிடைக்கும். நான் வந்து ஒரு 7 மணி நேரம் மட்டும் இதை அப்படியே வந்து வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா வந்து பேஸ்ட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டனால நல்ல பேஸ்ட்டு பார்த்துக்கும் உங்களுக்கு கிடச்சிருக்குது. இப்போ வந்து நீங்கள் ஹேர் டை போட நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. ஃபஸ்ட் நாளே உங்களுடைய ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆயில் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் நல்லா பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரித்து நல்லா வந்து நீவி வந்து இந்த ஹேர் டை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 2 மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. சும்மா வந்து வெது வெதுப்பான தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூடாக வந்து நீங்கள் எப்பயுமே வந்து வாட்டர் எடுத்துக்காதீங்க, முடி எல்லாமே பிஞ்சிட்டு வந்துடும். அதே சமயத்தில் தலை குளித்து பின்னாடி டப் டப்புன்னு வந்து அந்த தலையை வந்து நீங்கள் அடித்து அதை காய வைக்கிறேன்னு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் பொறுமையாக வந்து காஞ்ச பின்னாடி நீங்கள் வந்து கோம்பு வச்சு நீங்கள் வந்து சீவி எடுத்துக்கலாம். அது வந்து இல்லாமல் மறுநாள் வந்து நீங்கள் மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக உங்களுக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சின்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்மையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.